பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் கிடைக்கட்டும். H S V வந்தால் கேன்சர் வந்துடும் அப்படின்றது இன்றைக்கி அறிவியல் மருத்துவம் வந்து நூறு சதவீதம் வந்துடும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு வைரஸ் வரும்போது அந்த வைரஸோட தாக்கத்தில் செல்களோட தன்மை வந்து சிதைவடைந்து செல்கள் வந்து தான் என்ன வேலைக்காக வந்தோன்ற விஷயத்தை மாற்றி பெரும் பிரச்சனையில் ஈடுபட்டு அது கேன்சர் செல்லாக மாறுது. அதுதான் அதுக்கான முழு காரணம். இன்றைக்கி நவீன மருத்துவம் பார்த்திங்கனாக்கா பூமியிலேருந்து நிலா அளவுக்கு போகிற அளவுக்கு நிறைய வேலைகளெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த எண்ஜான் அளவுள்ள மனிதனுக்கு வைரஸ் வரத்தை அவங்களால எதுவுமே பண்ண முடியல. H S V வந்தால் கேன்சர் வந்துடும், மெயினாக பெண்களுக்கு சர்விக்கல் கேன்சர் வந்துடும் அப்படின்ற டிக்ளரேஷனை வந்து நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் மேலை நாட்டில் பல ஆய்வகங்களில் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, H P V human papilloma virus வந்தாலும் சரி, H S V வந்தாலும் சரி, C M V வந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வந்தாலும் அதற்கு தீர்வு இல்லை, அதை குணப்படுத்த முடியாது, அதுக்கு வந்து சரியான மருத்துவம் இல்லை, அது குணப்படுத்த முடியாத ஒரு நோய் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கொரோனா வந்தது, அதுக்கு வைரஸ் மருந்து இல்லை அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த H S V பாதிப்பு வந்துச்சுனாக்கா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிறப்பு உறுப்பு பகுதியில் புண்களாகவும் வாட்டுன்னு சொல்லக்கூடிய மருக்களாகவும் உற்பத்தி ஆகும். அதெல்லாம் வந்து நம்ம இங்கே பார்க்க முடியும். ஆண்களுடைய பிறப்புறுப்பு பகுதியில் பார்த்திங்கனாக்கா சிறு சிறு கொப்பளங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அந்த ஃபேமிலிக்கான சில விஷயங்கள்.
அது மட்டும் இல்லாமல் நான் ஆண்களை மட்டுமே பற்றி இதில் போட்டிருப்பேன். ஏன்னா பெண்களை வந்து நம்ம அதெல்லாம் பண்ணுறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். பெண்கள் வந்து போற்றப்படக்கூடியவர்கள். அதனால் பெண்கள் சம்மந்தமான விஷயத்தை வந்து நான் வந்து அதிகமாக இங்கே பதிவிடலை. ரொம்பவும் மோசமாக இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துல வரக்கூடிய தழும்புகள், அரிப்புகள், எரிச்சல், வலி, வேதனை, கடுமையான உஷ்ணம், தாங்க முடியாத அளவுக்கான தொந்தரவு, இதெல்லாம் H S V, H P V, C M V, rubella, toxoplasma, T P H A, cancer வரைக்கும் முழுமையாக குணப்படுத்த முடியும். நான் சொல்கிற பேஜை மட்டும் கேட்டால். நம்ம முதல் முதல்ல கேன்சர் ட்ரீட்மெண்ட்டு தான் ஹே ஹேண்டில் பண்ணோம். அடுத்தது தான் ஹெச்எஸ்வி ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தோம். அதனால் சொல்கிற பேச்சு ஒழுங்காக கேட்டால் கேன்சரை முழுமையாக குணப்படுத்தலாம். இந்த ஹெச்எஸ்விக்கு எல்லாருக்குமே தெரியும். ஹெச்எஸ்வி டைப் ஒன் வந்து வாய்ப்பகுதியிலையும், ஹெச்எஸ்வி வந்து டைப் டூ வந்து ஜென்டல்னு சொல்லக்கூடிய பிறப்புறுப்பு பகுதியிலையும் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாரையும் மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி குடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, அதிகப்படியான நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஜங்க் ஃபுட்னு சொல்லக்கூடிய துரித உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்றது முதல்ல கண்டிஷனை போட்டுட்டு தான் நம்ம மெடிசனே அவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்க இன்றைக்கி கடவுளாக மதிக்கிறாங்க என்ன. அது மட்டும் இல்லாமல் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு குங்குளிய வெண்ணெயை வச்சு ஒரு மருந்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறவங்க நல்லா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சிலர் மட்டும் குடிச்சிக்கிட்டு ஸ்மோக் பண்ணிக்கிட்டு ரிசல்ட் வரும்போது அதோட மதிப்பு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, தினமும் கண்ணீரும் கம்மலுமும் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு இந்த மாதிரி இருக்குதுங்க, எனக்கு அந்த மாதிரி இருக்குதுங்க, அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கில மருத்துவத்தில் பணிபுரியக்கூடிய பல நர்ஸுகள் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்காங்க. அவங்களோட பெயர் ஊரெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. அதனால் அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பேன். குப்பை மேனி, இஞ் மஞ்சள், படிகாரம் இதை போட்டு ஒரு ஹோம் ரெமடி, அதை பார்த்து பயன்படுத்தி ரிசல்ட்டு வந்தவங்க வந்து எண்ணிலா அடங்காத பேர், நூற்றுக்கணக்கான பேர் எனக்கு ஃபோன் பண்ணி thanks பண்ணியிருக்காங்க. இருக்கிறதுல என்னன்னாக்கா செய்த உதவிக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு தன்மை ரொம்ப முக்கியம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எந்த ஒரு கெமிக்கலே இல்லாத காலத்தில் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்கோம். இப்போ கெமிக்கலோடு இருக்கும்போது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதில்ல. உடலை குளிர் வைக்கிறதுக்கு நீர் மோர், இளநீர், பதநீர், நுங்குலாம் சாப்பிட்ணும். மோர் அதிகமாக குடிக்கணும். வெயிலில் அதிகமாக சுற்றக்கூடாது. நம்மளுடைய லிங்க ஆயிலை பயன்படுத்துங்க. உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் ரிப்போர்ட் அனுப்பி விடுங்க. உங்களை முழுமையாக குணப்படுத்தி கொடுக்கறது என்னோடய பொறுப்பு. வாழ்க.